வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிக்கையும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 13 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முக்கடலை பொறுத்தவரைக்கும் காற்று அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. லட்சத்தீவிற்கு தெற்கு புறம் மட்டும் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கிறது. லட்சத்தீவிற்கு தெற்கு புறம் சற்று அப்பால், மிக அப்பால். லட்சத்தீவு பகுதிகளை விட லட்சத்தீவு பகுதிக்கு மேற்கு புறமும் இருக்கிறது. ஆனால் அது அந்த பகுதிக்கு நாம் தமிழக மீனவர்களோ இலங்கை மீனவர்களோ அல்லது கேரள மீனவர்களோ செல்ல மாட்டார்கள். பொதுவாக கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிகளில் எந்த அச்சுறுத்தல் காற்றும் இல்லை, கர்நாடகாவும். ஆனால் மகாராஷ்டிர கரையோரத்தை ஒட்டி கோவாவிற்கு வடக்கு புறமாக கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்கிறது. அது உயரழுத்த காற்று தரையிறங்கும் இடம். அது அந்த இடத்துல அது ஒரு பெரிய ஆபத்து இல்லை. அது சாதாரண எடை குறைந்த படகுக்கு லேசான அச்சுறுத்தல் காற்றாக இருக்கும் மகாராஷ்டிர கரையோரம். அதே போல் ஒடிசா கரையோரத்திலையும் உயரழுத்த காற்று நுழையும் இடம் கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்குது. அதுவும் சாதாரண எடை குறைந்த படகுக்கு மட்டும் அச்சுறுத்தல். தமிழ்நாட்டு கரையோரத்தில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழ்நாட்டின் கரையோரம், பாக்ஜலசிந்தி உட்பட எங்கும் அச்சுறுத்தல் காற்று இல்லை. அடுத்த அச்சுறுத்தல் காற்று என்பது 21, 22, 23. நாம் ஏற்கனவே சொன்னதுதான். 11, 12, 21, 22, 23 அடுத்த அச்சுறுத்தல் காற்று. 21, 22, 23 மீண்டும் கிழக்கு திசை காற்று மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி, குமரி கடற்பகுதிகளில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். 21, 22, 23. ஆக உடனடியாக 20ஆம் தேதி வரை எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. இன்னும் ஒரு 7 நாட்களுக்கு நிம்மதியாக நீங்கள் கடலிலே மீன்பிடி தொழிலை செய்யலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். 21ஆம் தேதிக்கு மேல் காற்று எப்படி இருக்கிறது என்பதை, 21 இருந்து எப்படி காற்று இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் அறிந்து அடுத்த பணியை நீங்கள் செய்ய வேண்டுமே தவிர 20ஆம் தேதி வரை எந்த அச்சுறுத்தலும் இல்லை எனலாம். மீன்பிடிக்கலாம், கடல் தொழில் செய்யலாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை முன்னறிவிப்பு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கனமழை பொழிவு கொடுத்தது. ஆனால் இலங்கை விட தமிழ்நாட்டுக்கு தான் அதிக மழை பொழிவை கொடுத்திருக்கு. காரணம், இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டில் நடைபெற்றது. இலங்கையில் வெப்ப நீராவி மட்டும் அதிகமாக இருந்தது. வெப்ப நீராவி மரங்கள் உள்ள இடத்துல இலங்கையில் மழைப்பொழிவை கொடுத்தது.
மலைகளிலும் மரங்கள் அடர்ந்த பகுதிகளிலும் இலங்கையில் மழைப்பொழிவு. ஆனால் தமிழ்நாட்டிலே இருகாற்று இணைவு கூடுதலாக இருந்த காரணத்தினாலே இலங்கையை விட தமிழ்நாட்டிற்கு 16 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை ஒவ்வொரு நாளும், அதாவது ஒரு நாள் 16, ஒரு நாள் 15, 10 என்று 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு 13ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் மேகமூட்டம் மிரட்டலாம். இலங்கையின் தென்பகுதியில் தூறலாம், அதாவது காலி ஹம்மந்தோட்டா பகுதிகளில் தூறலாம், அம்பாறை பகுதிகளில் தூறலாம். ஆனால் கடுமையான ஒரு மேகமூட்டம் இருக்கும். ஆனால் பெருமழை வாய்ப்பு இல்லை. அச்சப்பெருமடியான எந்த வித வானிலையும் இல்லை. நாளைக்கும் இதே போலதான். 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மார்ச்சும் இதே போலதான். தென் அரை பகுதிகளில் ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து தூறலாம், நனைக்கலாம். அதாவது கண்டிக்கு தெற்கே எதிர்பார்க்கலாம். அம்பாறைக்கு தெற்கே ஹம்மந்தோட்டா, காலி, கொழும்பு இந்த பகுதிகளில் நாளை நனைக்கு மழை, லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு ஓரிரு இடங்கள்ல. அடுத்தபடியாக இப்படியே பதிப்படியாக மழைக்கு வாய்ப்பு கூடுதலாகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்குத்தான் மிரட்டு வானிலை, இலங்கைக்கு மழை வானிலை. 15ஆம் தேதி சனிக்கிழமையிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கப் போகிறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு 16ன்னு சொல்லியிருக்கோம், இலங்கைக்கு 15ன்னு சொல்லியிருக்கிறோம். 15ஆம் தேதி இலங்கையோட கண்டி, அம்பாறை, அதற்கு தெற்கே, இன்னும் சொல்லப்போனால் புத்தளம் மற்றும் அதற்கு தெற்கே, அனுராதபுரத்திற்கு தெற்கே, கண்டி அம்பாறை சுற்றுவட்டார பகுதிக்கு தெற்கே உறுதியாக, அதாவது தெற்கு மலைப்பகுதி, ரத்தினபுரா சுற்றுவட்டார பகுதி மற்றும் டேனியாயா பகுதி, ஹம்மந்தோட்டா பகுதியில் மழை வாய்ப்பு இருக்கிறது 15ஆம் தேதி. இப்படி தினசரி குழப்ப வானிலையை கொடுத்து மழை வானிலையும் மாற்றிவிடும். இப்போ 16ஆம் தேதி கண்டிப்பாக பரவலான மழை பொழிவு இருக்கிறது. கண்டி மற்றும் அனுராதபுரத்தை மையமாக வைத்து மத்திய இலங்கையில வெப்பச்சலன மழை போல கிழக்கு காற்று, குளிர்காற்று இரண்டு காற்றும் இணைய, அதாவது கிழக்கு காற்றே குளிர்காற்று தான், அது வடதுருவத்திலிருந்து வரக்கூடிய காற்று. அந்த குளிர்காற்று வெப்பமடைந்து இலங்கையில் ஏறும் பொழுது மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும் அதிகாலை நேரங்களில். மாலை நேரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கு 15ஆம் தேதியிலிருந்து மழை தொடக்கம், பெருமழை அல்ல, ஆங்காங்கே தூறல். 15 விட 16 பரப்பில் அதிகரிக்கும், 16 விட 17, 18 பரப்பில் கூடியிருக்கும். இப்படி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை வானிலை இருக்கிறது இலங்கைக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக எங்கும் பெய்யாது, ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்த பரப்பில். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவான வாய்ப்பு தான். ஆனால் மிரட்டும் வானிலை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இருக்கும். 19, 20 தேதிகளில் வரைக்கும் இதே வானிலை தான். மிரட்டும் வானிலையும் ஆங்காங்கே மழையும். 16, 17, 18, 19 கொஞ்சம் லேசான மிதமான மழை ஒரு சில இடங்களில் இருக்கலாம். 21 மழை வாய்ப்பு அதிகரிக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் 21, 22 தேதிகளில் மழை வாய்ப்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆக மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை விட இலங்கைக்கு வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கூடுதலாகி இருக்கிறது வாய்ப்பை பொறுத்த வரைக்கும். ஆக இன்றிலிருந்து 14ஆம் தேதி, சாரி, இன்றிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும், இன்று அதாவது 13, 14, 15 3 நாளும் மிரட்டல், தெற்கே தூறல், தெற்கு இலங்கையில் தூறல் ஹம்பந்தோட்டா ஒட்டி. 15ஆம் தேதி சற்று பரவலான லேசான மழைப்பொழிவு. 16ஆம் தேதி பாதிக்கு தெற்கே பாதி தென் அரைப்பகுதி ஆங்காங்கே லேசான மிதமான மழை. 17, 18, 19 தெற்கு முக்கால் பகுதி ஆங்காங்கே லேசான மழை, மிதமான மழை, பெருமழை அல்ல. 21இலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் காற்று சுழற்சி வந்து அமையும். இப்படி இந்த மாத இறுதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழையோ ஒரு 10-15 சென்டிமீட்டர் மழையெல்லாம் வாய்ப்பில்லை. 2லிருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். நனைக்கும் மழையிலிருந்து ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதில் 25, 26 தேதியில் இன்னும் கொஞ்சம் அடுத்த காற்று சுழற்சி தென்னிலங்கையில் கொஞ்சம் மழைப்பொழிவை கூட்டும். சுருக்கமாக சொல்லப்போனால் தென்னிலங்கையில் மழை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் பரவலாக பெருமழை அல்ல, ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்துகிட்டே இருக்கும். இதில் இந்த 15, 16, 17 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். 21, 22 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். 25, 26, 27 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். மீத நாளில் குழப்பம், ஆங்காங்கே தூறல். இதுதான் வரக்கூடிய நாட்களின் வானிலை அறிக்கை. இந்த மாத இறுதி வரைக்கும் குழப்பமும் மழையும் இருக்கும். பெருமழை அல்ல, பாதிக்கும் மழை அல்ல, ஆனால் மழை இருக்கும். சில இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழையும் ஒரு சில இடங்களில் இருக்கும். அடுத்தபடியாக ஏப்ரல் மேல மழை வாய்ப்பு இருக்கிறது, தொடர செய்கிறது. காற்று சுழற்சி இருந்து கொண்டு தான் இருக்கும். இதில் சித்திரை, அதாவது ஏப்ரல் 10லிருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள பங்குனி கடைசி நாட்கள் மற்றும் சித்திரை ஒட்டுமொத்த 30 நாளும் நல்ல மழை தெரிகிறது. இடையில வெயிலும் இருக்கும். இந்த மழை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நாள் சித்திரையில் தெரிகிறது. அதாவது சித்திரையில் 3 சுழற்சிகள் தெரிகிறது. இதில் சித்திரை முற்பகுதியில் ஒரு சுழற்சி நல்ல வலிமையாக இருக்கும். சித்திரை பிற்பகுதியில் ஒரு வலிமையான சுழற்சியாக இருக்கும். அதாவது ஏப்ரல் பிற்பகுதியில் ஒரு வலிமையான சுழற்சி, மே முற்பகுதியில் ஒரு வலிமையான சுழற்சி இருக்கும். நல்ல மழை தரும். இது இலங்கைக்கும் பொருந்தும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.